இன்று காலை எனது கவனத்தை ஈர்த்தது ஒருவர். அவர் ட்ரைசைக்கிள் 3 சக்கர வாகனத்தை அவர் இயக்கிக் கொண்டு போனார். அவருக்கு ஒரு கால் முழங்காலுக்கு பிறகு மரத்தினால் செய்யப்பட்டது கால். அதுதான் அந்த கவனத்தையே ஈர்த்தது. ஆனால் அந்த ஈனம், ஊனம், ஈனம் அல்ல ஊனம், அந்த ஊனம் அவருக்கு மறுவாழ்வு தந்தது. அதனால் அவர் முடங்க விடலை. அந்த ட்ரைசைக்கிளை வைத்துக்கொண்டு ஓட்டிச் சென்றார். அதுதான் அதன் சிறப்பு. அவருக்கு ஊனம் பெரியதாகவே தெரியவில்லை. தன்னாலும் உழைக்க முடியும், ஓரிடத்திலிருந்து வேறிடத்திற்கு போக முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை. இதற்கு உதவி செய்தது மருத்துவம். அதுதான் குறிப்பிட வேண்டும். மருத்துவம், தன்னம்பிக்கை இரண்டும் ஒன்றாக இணையும் பொழுது பல சாதனைகள், சோதனைகளை எல்லாம் கடந்து நற்காரியங்களை, நற்செயல்களை நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த காலை பதிவு.